ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. Actual travel வந்து இப்போ தான் இது ஆரம்பம் ஆகுது. லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் காரில் ஏற்றியாச்சு. நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். எங்கே போகிறோம், எப்போ போகிறோம், எப்போ வருவோம், எப்போ எத்தனை நாள் இருப்போம் எல்லாம் நீங்கள் வீடியோவில் வாங்க, உள்ளே வாங்க, நான் சொல்கிறேன் விரிவாக. ஹாய் ஆல், எல்லாம் பேக் பண்ணி இதோ கிளம்பியாச்சு. பாருங்க, எல்லாம் ரெடி. அவ்வளோதான். நாங்கள் கிட்டத்தட்ட சென்னை வந்தாச்சு. ஏர்போர்ட் பக்கம் வந்துட்டோம். செம்ம டிராஃபிக்கு. தாம்பரம் வந்தாச்சு. தாம்பரத்துலேருந்து இங்கே ஏர்போர்ட் போகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும் போல இருக்குது. பட் நோ டைம் டென்ஷன், எங்களுக்கு நிறைய டைம் இருக்குது. நாங்கள் ஏர்லியராக கிளம்பிட்டோம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. என்ன போயிட்டு கொஞ்சம் ஏதாவது லைட்டாக டிஃபன் சாப்பிட்டுட்டு நாங்கள் உள்ளே போகணும். ஃப்ளைட்டில் கொடுப்பாங்க, பட் அது ரொம்ப லேட் ஆகும். 12 o'clock அந்த மாதிரி ஆகும். அதனால் கொஞ்சம் டைம் சாப்பிட்டு மாத்திரை போட்டுட்டு நாங்கள் ஃப்ளைட் ஏறிட்டோம்னா சரியாக இருக்கும். பாருங்க எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பார்த்தீங்களா? நான் ஏர்போர்ட் வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏர்போர்ட் வந்தாச்சு. நாங்கள் வெயிட்டிங், நாங்கள் உள்ளே போகிறதுக்காக, செக்இன் போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக இமிக்ரேஷன்லாம் முடிச்சிட்டோம், எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு உள்ளே வந்துட்டோம் நாங்கள். இப்போ வந்து கேட்டுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ளைட்டுக்காக. இன்னும் டைம் இருக்குது, நிறைய டைம் இருக்குது. இன்னும் 2 hours time இருக்குது. எங்கே போகிறோம்னு நான் இன்னும் சொல்லவே இல்லை தானே. நான் சொல்கிறேன். அப்போ அது வந்து சிங்கப்பூரில் வந்து நான் ஃப்ளைட்டு சேஞ்ச் பண்ணும்போது சொல்கிறேன். I think நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். சொல்கிறேன் ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ நாள் இருப்போம் என்னன்றதும் அப்புறமா சொல்கிறேன். அது ரீச் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? இந்த 2 நாளைக்கு இன்றைக்கி என்ன சமையல்லாம் வராது. பட் ஃப்ளைட்டு ஃபுட்டெல்லாம் நான் எடுத்து உங்களுக்கு போடுறேன். நான் அதெல்லாம் எடுத்து போடுறேன். ஓகேவா? இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. செக்இன்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை, இமிக்ரேஷன்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை வர அளவுக்கு நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரல, அதுதான் உண்மை. ஓகே ஓகே. சீக்கிரமாக நான் வந்து வேற ஒரு என்விரான்மெண்ட்டில், வேற ஒரு சூழ்நிலையில், வேற ஒரு மாதிரியான இதில் பார்ப்போம்.
வண்டி எடுத்துட்டோம்.
ஹாய்.
Flight ஏறியாச்சு. போர்டிங் ஆக ஸ்டார்ட் ஆக போகுது ஃப்ளைட்டு. ஆக்சுவலாக நான் சொன்னேன்ல முதல்லையே, ஃப்ளைட் ஏறணும், டேக் ஆஃப் ஆகணும்னு. டேக் ஆஃப் ஆக போகுது. நம்மளோட ஜேர்னியும் இனிமே தான் டேக் ஆஃப் ஆகும். வாங்க, நான் எங்கெங்கே போகிறேனோ எல்லா இடத்தையும் உங்களுக்கும் நான் சுற்றி காட்ட போகிறேன். உங்களுக்கும் எல்லா இடத்தையும் நான் காட்டுவேன் நான். ஓகேவா? பட் நான் இன்னும் எங்கே போகிறேன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லவே இல்லைல்ல. சிங்கப்பூர் போயிட்டு அதுக்கப்புறம் லேண்ட் ஆனதுக்கப்புறம் நான் எங்கே போகிறேன்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஓகே, பாய்.